வணக்கம் மக்களே. எதிர்பார்த்து தான் ஒன்று சொல்லிக்கிறேன். அந்த அழுது சிம்பத்தி கிரியேட் பண்ணி போடுறாங்க, அதனால அது வியூவர்ஸ்க்காக போடுறாங்க, கண்டென்ட் இதெல்லாம் அதில் கிடையாது. அன்னைக்கு எனக்கு மன அழுத்தம் ரொம்ப அதிகமா இருந்தது. ஒரு சேனல் மானிட்டேஷன் போய் பின்னாடி வந்திருக்குது அப்படிங்கும்போது எனக்கு தாங்க முடியல. அது வந்து நார்மலா வந்திருந்தா நான் கண்டுக்க மாட்டேங்க. அது சூர்யா கொடுத்தது கன்ஃபார்மா தெரிஞ்சதுனாலதான் நாங்க அது பண்ணோம். பெட்டர் மற்றது யாருக்கும் வரல என்ன. ஆனா வந்து இந்த மாதிரி கண்டென்ட் போடக்கூடாதுன்னு வேணா சொன்னாங்க. எனக்கு வேற எனக்கு தெரிஞ்சவங்க வந்து சொல்லிட்டாங்க. என் பொண்ணு தான் இப்ப பாத்துட்டு இருக்காங்க அந்த சேனலை. என்ன சொல்றேன்னா, அதை எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு அவளுக்கு என்னதான் இருந்தா நீ படிச்சிருக்கிற, நீ யூடியூப்ல கரைச்சி குடிச்சிருக்கிற, எல்லாமே பண்ணிருக்கிற. எங்க பொண்ணு பார்த்து பாப்போம், நான் ட்ரை பண்ணி பாக்குறேன், நீங்க அழுகிறதுக்காக நான் ட்ரை பண்ணி பாக்குறேன், முயற்சி பண்றேன், கண்டிப்பா உங்களுக்கு மானிட்டேஷன் எப்படியாவது அப்ளை பண்ணி வாங்குவோம் அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்குறா. அது வருதோ போகுதோ அது பிற்பாடு வச்சு நான் அழுகிறத தாங்க முடியாம நான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு நான் அதை ட்ரை பண்ணி பாக்குறேன் எப்படி அப்படின்ட்டு. அதுல இன்னொன்னு சொல்றேன், எங்க மருமகனும் சேர்ந்துதான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டுல பாத்துட்டு இருக்காங்க. நீ ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்கிற, அவங்கள பொறுத்த ஒன்னாவது ரெண்டாவது படிச்சுட்டு அந்த இன்ஜினியரிங் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது எம்பிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன் பொண்ணு. இல்லைன்னா எம்பிஏ இல்லை, ரெண்டாவது படிச்சேன் நான், ரெண்டாவது அவளும் ரெண்டாவது. அந்த மாதிரி படிச்சுட்டு ஏதாவது கூட்டு வாக்கில் கம்பெனிக்கார வேலை கொடுத்துட்டான். நீ தான் இன்ஜினியரிங் படிச்சு யூடியூப்ல கரைச்சி குடிச்சிருக்கிற. அதனால உன்னுடைய தோழி இருக்காங்களே ஒருத்தர், சலங்கை கட்டினா இங்கிட்டு கட்டினா அங்கிட்டு ஆடுவாங்க, அங்கிட்டு கட்டினா இங்கிட்டு ஆடுவாங்க. சொம்பு தூக்கி யாரும் தெரியுமா? நீ எல்லாம் இது மாதிரி பேச வேண்டாம் அப்படின்ட்டாங்க பொண்ணு. அதனால நான் கமெண்ட் இருக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் போடுங்க, ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பா வரும். இல்லைன்னா இருக்கட்டும், அதெல்லாம் நான் கிளியர் பண்ணி விடுறேன் தெரியுமா? இந்த அளவுக்கு என் பொண்ணு இதே நீயா இருந்தா வாங்கி பண்ணிருவியா நீ? இப்ப நான் கேக்குறேன். அவ வந்து வீட்லயும் வேலையை பார்க்கணும், பையனையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஆபீஸ் ஒர்க் பார்க்கணும், அவங்க வீட்டுக்காருக்கு வந்து இப்ப ஹெல்த் ப்ராப்ளம் அதையும் பார்க்கணும், இத்தனையும் பார்த்து பண்ணிட்டு இருக்கால அவ யாரு? அதுக்கு தான் நம்ம பிள்ளைக்கும் அடுத்த பிள்ளைக்கும் வித்தியாசம். ஆனா உனக்கு செஞ்ச மாதிரி கூட அவளுக்கு செய்யாம நிப்பாட்டி வச்சிருந்தேன் தெரியுமா? மனசாட்சி எல்லாம் பண்ணுனா இப்ப அவங்க வந்து வாழ்வாதாரத்தை கெடுத்துட்டாங்க, எனக்கு வருமானத்தை கெடுத்துட்டாங்க. ஏன் கெடுத்தாங்க? நீ அந்த அளவுக்கு பண்ணிருக்க, கெடுக்க வச்சான் கடவுள். வேற ஒண்ணும் இல்லை. எவ்வளவு தூரம் போன டைம்ல எவ்வளவு தூரம் கம்மல் போயிருந்தேன், முயற்சி பண்ணி கொடு சரியா? என்னென்ன பண்ணணும் நான் பண்ணி விடுறேன், ரிலீவ் பண்ணி விடுறேன். அந்த இது வாபஸ் வாங்கி கொடுக்குறேன் நான் கேஸ. அதுக்கான ரூல்ஸ் அதை கடைப்பிடி, அதை கடைப்பிடிச்சா மட்டும்தான் பண்ணணும். இன்னைக்கு அதை நீ வந்து பொருட்படுத்தாம அசால்ட்டா விட்டுனா லைஃப்ல நிறைய உனக்கு ப்ராப்ளம் வரும். நீ ஒரு லோன் போட்டு வாங்க முடியாது, குழந்தைகளுக்கு எதுக்காவது எஜுகேஷனுக்கு லோன் போட்டா கூட போட முடியாது. நீ என்ன பண்ணாலும் அதுல கேஸ் அது பாட்டு நிற்கும், புரிஞ்சுக்கோ. யூடியூப்காரங்க வந்து கூப்பித்தனமா ஒண்ணும் பண்ணல. அவங்க வந்து எது நல்ல வீடியோ எது நல்ல வீடியோ இல்லைன்னு அவங்களுக்கு சர்ச் பண்ணி தான் வெளியே விடுவாங்க, வியூவர்ஸ் கொண்டு போய் கொடுப்பாங்க. அது கொடுக்குறப்ப நல்ல வீடியோ அப்படிங்கிறது வந்து நம்ம கண்ணுக்கு வேணா முடிஞ்சு அழகா தெரியலாம், அதெல்லாம் அவங்களுக்கு தேவை கிடையாது. எது கரெக்டா இருக்குதோ அதை படித்த பார்த்து வியூவர்ஸ் கொடுப்பாங்க. இந்த அழுது போட்ட வீடியோ போயிருக்குது. இன்னொன்னு வந்து கிராமத்துல போய் நான் எடுத்து போட்டேன், அதுவும் போயிருக்குது. இன்னொரு வீடியோ இது ரொம்ப அழுது போட்ட எமோஷன்லாம் இது போயிருக்குது. இன்னொரு வீடியோ வந்து 1300 1400 போயிருக்குது. அது ஓரளவுக்கு பேசி போட்டிருந்தேன். இவ்வளவு இதுதான் அவங்களுடைய வேலை. ஆனா வந்து என் பேர் சொல்லிட்டா வந்துருச்சு, என்னுடைய இது பேசிட்டா தான் மட்டும் சரின்னு சொல்லிடாதீங்க. எந்த யூடியூப் காரங்க சேனலா இருந்தாலும் அந்த கண்டென்ட் கரெக்டா மக்கள் விரும்பி பாக்குறாங்களா ஏதோ அதை மட்டும் தான் அவங்க ரீச் பண்ணி விடுவாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் வந்து சப்ஸ்கிரைபர் மட்டும் கொடுப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்சி அவங்க லைக் அது இதுன்னு போடுறப்ப அடுத்தவங்களுக்கு போய் சேரும். இதுதான் உண்மை. அது தேர்ட் செகண்ட் தேர்டு செகண்ட் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பர் கண்டென்ட்டா இருந்தா ஓஹோன்னு எங்கேயோ போகுது. இதுதான் ஒண்ணு. நீ வந்து அதுல ஆணவத்துல ஆடிடாத. இன்னும் நிறைய அனுபவிக்க வேண்டியது இருக்குது. இனிமேல் இதோடு விட்டு முடிக்கிறது. இனிமேல் வந்து நீ இருக்கிறது நல்ல முறையா இருந்துக்கும். யாருக்கும் கெடுதல் நினைக்காத. கெடுதல் நினைச்சா உனக்கு பல மடங்கு கடவுள் கெடுதல் கெடுதல் நினைப்பாரு தெரியுமா? புரிஞ்சுக்கோ. என்னை வந்து எதெல்லாம் யூடியூப் சேனல்ல போடணும் போடக்கூடாதுன்னு தெரியாம நீ கிரீன் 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 வந்து ஷேர் பண்ணுங்கம்மா, அதுல பிக்கப் ஆயிரும், நிறைய சம்பாதிச்சிருக்காங்க, எதுக்கு உனக்கு இது கெட்ட புத்தி? அது இல்லாம உங்களுடைய வீடியோ சில வீடியோ கொடுத்து சௌமியா அப்பா அவங்களதெல்லாம் சேர்த்து இல்லாதெல்லாம் போட்டு அதெல்லாம் காப்பிரைட் கொடுத்துருக்கேன். எதுக்கு உனக்கு இந்த மாதிரி புத்தி? நீ இந்த மாதிரி கொடுத்து நீ இல்லைன்னு மட்டும் சொல்லிடு, உன்னுடைய பையனை போட்டு தாண்டிரு, சரியா? அப்ப எல்லா மக்களும் நம்புவாங்க. சொல்லு. இப்பவே அழுதுகிட்டு ரொம்ப சீன். எனக்கு வந்து வயசானதுனால சில உபாதைகள் வரும். வயசானதுனால நான் வந்து என்னுடைய என்னன்னா உடம்புல வந்து எனக்கு சுகரு, தைராய்டு, டென்ஷன், மைண்ட் டிப்ரெஷன்ல வந்து எனக்கு வந்து முடியல, ரொம்ப ஹெல்த் ப்ராப்ளம் நிறைய இருக்குது. அதனால வந்து என்னால மீண்டும் வெளியில இனிமேல் வர முடியாது. இதெல்லாம் இதுக்கு நாங்க லோவில் தான் போக, ஹைக் வரவே வராது, சரியா? அந்த இதனால நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு மற்ற காசு பிரச்சனையோ பண பிரச்சனையோ இல்ல வேற ஏதாவது பிரச்சனையோ எனக்கு கிடையவே கிடையாது. என் புள்ள இருக்குது, எத்தனை இருந்தாலும் என் புள்ள பார்க்காம விட மாட்டான். என்னென்னமோ சொல்லி சொன்ன அந்த புள்ளையெல்லாம் கண்டுக்கல, விட்டுட்டாங்க. இப்ப என்ன ஆச்சு? இப்ப அந்த சேனல் எங்க போயிருக்குது உனக்கு தெரியுமா? அதே உங்ககிட்ட நம்பி கொடுத்ததுக்கு டிலீட் பண்ணி விட்ட. என் புள்ள டிலீட் பண்ணிடுவாளா? அப்ப அவ கைக்கு எல்லா டீடைல்ஸ் போயிருக்குது. அம்மா யூடியூப் இருந்தா தானே இப்படி பண்றாங்க, உடனே டிலீட் பண்ணி விட்டாளா? பண்ணல. அதுதான் உன்னுடைய புத்திக்கும் அவ புத்திக்கும் இருக்கிற உள்ள வித்தியாசம். இதே உங்க அம்மா அப்பா வந்து அப்படி முறுக்குட்டுவியா? நீ இது பண்ணி விட்டுறியா? ஒண்ணும் இல்லாம கஞ்சி தட்டு எடுத்து போட்டு முறுக்குட்டுவியா? எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பா அந்த சேனல் மானிட்டேஷன் ஆகாம போயிருக்குன்ட்டு. காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தனால மட்டும் தான் நின்றுக்குது. வெயிட் பண்ணு.